கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையான கர்த்தருக்கு பிரியமான அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாவது மாதத்தின் முதல் நாளிலும் கூட உங்கள் அனைவரையும் காண்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த 2024வது ஆண்டிலே ஒரு மாதத்தை ஆண்டவர் கடக்கும்படிக்கு நமக்கு அனைவருக்கும் உதவி செய்திருக்கிறார். எல்லாருக்கும் ஜீவன், சுகம், பலன் எல்லாம் தந்து நம்மளுடைய எல்லா வகையிலும் பாதுகாப்பை தந்து நம்மை வழிநடத்தி இந்த இரண்டாவது மாதத்துக்குள்ளாக அடியெடுத்து வைக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அவருக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு அவருடைய வசனத்தினால நம்மை தேற்றும்படிக்கு, நம்மை போஷிக்கும்படிக்கு அவர் விரும்புகிறார். இந்த நாளிலும் நாம் வாக்குத்தத்த வசனத்தை பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 66வது அதிகாரம் 22வது வசனம். ஏசாயா 66:22. அப்பொழுது நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எவ்வளோ அருமையான வசனம் பாருங்கள். அப்போ பாருங்க, இப்போ ஆண்டவர் எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது, ஆண்டவர் நம்மை சில ஒரு நோக்கத்திற்காகத்தான் ஆண்டவர் நம்மை அப்படியாக உயர்த்துகிறார், அப்படியாக நம்மை பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார். இப்போ இந்த வசனத்தில் பாருங்க, அதற்கு முந்தின வசனத்தில் நம்ம பார்க்குறோம், சிலரை ஆசாரியராகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு. அப்போ நம்ம புதிய ஏற்பாட்டிலேயே நம்ம பார்க்குறோம், நிருபங்களில் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நம்மை லேவியராகவும் ஆசாரியர் உங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியராகவும் தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். அவருக்கு முன்பாக வெளிப்படுத்தல்னு பார்க்குறோம். தேவன் நம்ம எல்லாம் எப்படி மாற்றிருக்கிறாராம், ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் நம்மை மாற்றியிருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆண்டவருடைய ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகள் அவங்க ஒவ்வொருவரும் ஒரு குட்டி குட்டி ராஜாக்கள் தான். அதே போல் ஆண்டவருக்கு பணி செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தோடு வாஞ்சியோடு தேவனுடைய சமூகத்து பழக்கங்களில் அவருடைய சமூகத்து எல்லா விதமான அந்த வேலைகளில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவரும் லேவியர்கள். பார்த்தீங்களா? அப்போது அந்த நாட்களில் ஆசரிப்பு கூடாரம் இருந்த காலத்திலேயே மோசேயின் காலத்தில் அந்த லேவியர்கள் தான் அந்த ஆலய கூடாரத்தில் எல்லா ஆசரிப்பு கூடாரத்தில் அத்தனை வேலைகளையும் அவங்க தான் செய்வாங்க. வேறு யாரும் அதில் வரக்கூடாது. லேவியருக்கு ஆண்டவரே அவருடைய சுதந்திரம் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அந்த அவங்க ஸ்பெஷல் ஒரு குவாலிட்டியாக ஆண்டவருடைய பார்வையில் ஒரு விலையேற பெற்றவராக அவர்கள் காணப்பட்டார்கள். அப்போ இந்த இடத்துல பார்க்குறோம், உலகத்தில் எத்தனையோ பேர் கோடி கோடியாக வாழ்ந்துட்டுருக்கிற இந்த உலகத்தில் ஆண்டவர் ஒரு சிலரை ஒரு சிலரை தான் ஆசாரியராகவும் லேவியராகவும் தெரிந்து கொள்கிறார் அப்படின்னு. அப்போ ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்படுவதே பெரிய ஒரு ஆச்சரியம், பெரிய ஒரு காரியம். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு இது. அப்போது சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ வைக்கிறாங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு காலி இடம் இருக்கும். ஆனால் அதற்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3000 4000 வருவாங்க. பெரிய போஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. அதில் ஒருத்தர் 2 பேரை அந்த அலுவலகத்தில் தெரிந்து கொள்கிறாங்கன்னா அது எவ்வளோ கிரேட்னு இந்த உலகத்தில் சொல்கிறாங்க. அப்போது 800 கோடிக்கு மேலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த உலகத்தில் ஆண்டவர் ஒரு சிலரை தான் தெரிந்து கொள்கிறார். அப்போ தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த கூட்டத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு பெரிய ஸ்லாக்கியம். ஆனால் சும்மா ஆண்டவர் ஏதோ ஒரு ஒப்புக்கெல்லாம் ஆண்டவர் யாரையும் தெரிஞ்சு கொள்றதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு தெரிந்து கொள்கிறார் அப்படின்னு சொன்னால், யாத்திராகமத்தில் வாசிக்கிற இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அதே போல் மோசேயும் போய் பார்வோனிடத்தில் கேட்கும்போது என் ஜனத்தை ஆராதிக்கும்படி நீ அவர்களை அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அங்கே போய் நாங்கள் போய் ஆண்டவருக்கு நாங்கள் பலியிட்டு அவர் ஆராதிக்க வேண்டும், அதனால் எல்லாரும் நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல கூப்பிடுறாரு. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டது எதுக்கு? நான் படைக்க போகிற புதிய வானமும் புதிய பூமியும். நான் இனிமேல் ஒரு உலகத்தை நான் படைக்கப் போகிறேன். இப்போ நம்ம படைச்சிருக்கிற அந்த பூமி அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அந்த பூமியானது கேடுபாடும் கொடுமையும் எல்லாம் நிறைந்து காணப்படுகிறது. இது வந்து ஒரு அக்கினிக்கு இரையாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் பரலோகத்திலிருந்து அப்படியே இறங்கி வருது. ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறார். அதில் அநேக வீடுகளை வாசஸ்தலங்களை ஆண்டவர் உருவாக்கிட்டு இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், அந்த புதிய வானமும் புதிய பூமியும் எப்போதும் ஃபார் எவர் அண்ட் எவர், என்றென்றைக்கும் நித்திய நித்தியமாக எப்படி எனக்கு முன்பாக நிலை நிற்கிறதோ அதுபோல் உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிலைக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். இப்போ முற்பிதாக்கள் எல்லாம் பாருங்கள், நினச்சி பாருங்கள், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அவங்கள நினைக்காத யாராவது உண்டா? எந்த ஒரு ஈவெண்ட் எடுத்துங்க, எந்த ஒரு காரியம் எடுத்துங்க, எல்லாத்துலேயும் முற்பிதாக்களை போல் ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும், ஆபிரகாமை போல் ஆசீர்வதிக்கணும், ஈசாக்கை போல் 100 மடங்கு ஆசீர்வதிக்கணும், அதே போல் ரெபேக்காவை போல் கோடா கோடியாக பெறுவார், கோடி கோடியாக ஆசீர்வதிக்கணும், கடற்கரை மணலத்தனையாக ஆசீர்வதிக்கணும், பரிவாரங்கள் ஆண்டவர் தந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுடைய நாமமும் அதே போல் ஆசீர்வதிக்கப்படும், நிலை நிற்கும் சொல்கிறார். அப்போ நிலை நிற்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத அடுத்து நான் சொல்ல போகிறேன். பாருங்க, ஆண்டவர் தெரிந்து கொள்கிறாரு. எதற்கென்று தெரிந்து கொள்கிறாரு அப்படின்னு பார்த்தா, மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாரும் சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. சங்கீதம் 150 கடைசி வசனம் இப்படித்தான் முடியுது. தாவீது எல்லாம் துதியுங்கள் துதியுங்கள்னு எல்லாமே சொன்னார். கடைசியில் அவருக்கு வார்த்தையே இல்லை. சங்கீதத்தை எப்படி முடிக்கிறது அப்படின்னு நினைக்கும் போது சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. எது எதுக்கெல்லாம் சுவாசம் இருக்குதோ, எதெல்லாம் ஜீவனம் பண்ணுதோ அதெல்லாம் ஆண்டவரை துதிக்கணும். ஏன்னா மரித்தோரும் மௌனத்தில் இறங்கியோரும் தேவனை துதியார்கள், நானோ ஜீவனுள்ள தேசத்தில் அவரை துதிப்பேன் அப்படின்னு. அப்போ துதிக்கிறதற்கும் அவருடைய வசனத்தை ஆராய்ச்சி செய்வதற்கும் அவருடைய பாதத்தில் விழுந்து கிடப்பதற்கும் அநேகருக்காக ஜெபிப்பதற்கும் தான் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். முக்கியமான வேலை அதுதான். ஏதோ உலகத்தில் நம்ம ஜீவனம் பண்ணுறதுக்காக ஆண்டவர் ஏதோ தொழில், ஏதோ வேலைகள், வருமானங்கள் அப்படி தர்றாரு. ஆனால் அது நம்மளுக்கு பிரதானம் கிடையாது. முதல் பிரதானமான வேலை ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்து அவரை தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து துதிக்கணும், பாடணும், வாழ்த்தணும், அவருடைய வசனத்தை தியானிக்கணும், அதன்படி நடக்கணும். இதை கைக்கொள்ளுவர்களும் இதை வாசிக்கிறவர்களும் இதை கடைபிடிக்கிறவர்களும் அவர் பாக்கியவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிப்படத்தில் வாசிக்கிறோம். இந்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் யாரெல்லாம் கை கொள்கிறாங்க, அப்போ வெளிப்படுத்த விசேஷத்தில் கூட நீங்கள் அந்த வசனத்தை வாசிக்கலாம். அது பாருங்கள் என்ன சொல்லியிருக்குதுன்னு. வெளிப்படுத்தல் முதல் அதிகாரம் 3வது வசனம் பாருங்க. இந்த தீர்க்கதரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுவர்களும் பாக்கியவான்கள், காலம் சமயமாக இருக்கிறது. எப்படி ஆண்டவர் முடிக்கிறார் பாருங்க. அப்போது இதில் பாருங்க, அவங்க மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும், தினமும் நான் சொல்லியிருக்கலாம் ஒரே வார்த்தையில், ஆனால் அப்படி சொல்லல பாருங்க. என்ன சொல்லியிருக்குது? மாதந்தோறும், மாத பிறப்புக்குள்ள, அதில் ஓய்வு நாள்கள் தோறும். ஆண்டவர் வந்து 6 நாளும் எல்லாவற்றையும் படைத்து 7வது நாள் ஓய்ந்திருந்தார். அதோடு கூட அவர் வாரத்தின் முதல் நாளையும் 7வது நாளையும் ஆண்டவர் ஆட்சி வச்சிருக்கிறார். சபை கூடி வரும், பரிசுத்த சபை கூடி வரும் நாள் என்று சொல்லி. அப்போ அந்த நாட்களில் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தரை கண்டடைத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு தென்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ பாருங்க, நம்ம ஆண்டவரை தேடுறது, ஆண்டவரை நம்ம பணிந்து கொள்வது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுதான் நமக்கு முழு முதல் கடமையே. இந்த உலகத்தில் நம்ம நாசியில் சுவாசமுள்ள மனுஷர்களாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். ஆண்டவர் லேவியராக ஆசிரியராக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்றால் நம்முடைய கால்கள் என்னென்னைக்கு எப்போது தேவ சமூகத்தில் நிற்கணுமோ அப்போ நின்றே ஆகணும். ஹல்லேலூயா. அதற்கு தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஓய்வு நாள் தோறும் நம்ம சபையில் காணப்படணும், ஒவ்வொரு மாத பிறப்பிலும் காணப்படணும். நம்ம வருஷ துவக்கத்தில் பாருங்கள், என்னைக்கு எந்த அந்த முதல் மணித்துளி எங்கே நம்ம ஆரம்பிக்கிறோம்? ஆலயத்தில் ஆரம்பிக்கிறோம். எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் எங்கே கொண்டாடுறோம்? ஆலயத்தில் கொண்டாடுறோம். அதேபோல் நம்ம பிறந்த நாள் வந்ததுன்னா ஃபஸ்ட்டு எப்படி துவங்குறோம்? ஜெபத்தோடு நம்ம துவங்குறோம்.
எந்த ஒரு செயல்களை செய்தாலும் நம்ம ஜெபத்தோட எல்லா காரியத்தையும் செய்கிறோம். அப்போ வந்து இந்த ஆசாரியர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய ஆசீர்வாதங்கள் பெற்றிருக்கிறாங்க. மெல்கிசேதேக்கு அப்படி நம்ம பார்க்குறோம். ஆரோன் அவனுடைய குடும்பம், நாதாப் அபியூ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தனால அவங்க மாண்டு போனாங்க. ஆனால் அவங்களுடைய பிள்ளைகள்லாம் பார்த்துங்க திரும்ப இருக்கிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? அதெல்லாம் பெரிய காரியங்களை ஆண்டவர் செஞ்சுருக்கிறார். எலியேசர் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய செயல்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். அப்போ பார்த்திங்கன்னா மரித்தோருக்கும் ஜீவனுள்ளோருக்கும் நடுவில் வந்து தூப கலசத்தை பிடிச்சிட்டு இருக்கும்போது ஆண்டவர் வாதையை நிறுத்துறார். அப்போ அவங்களுடைய நாமங்கள்லாம் இன்னும் பெரிய பிரஸ்தாபமாக சொல்லப்படுது. அதே போல் சாமுவேல் பாருங்கள், சின்ன குழந்தையிலிருந்து ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டான். அவனால் எவ்வளோ காரியங்கள் செய்தார். மறைபொருள்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அது மாதிரி ஆண்டவர் பெரிய அதிசயங்களை செய்வார். சகரியா எலிசபெத்து பாருங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் அவங்க ஆசாரிய ஊழியம் செய்துட்டு இருந்தாங்க. ஆண்டவர் அவங்கள பேரை பெருமைப்படுத்தாமல் விட்டுட்டாரா? எவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்தார் அவர் வாழ்க்கையில். அதே மாதிரி ஆண்டவருக்காக நம்ம ஒரு வாழ்க்கையை வாழும்போது நம்ம எல்லாரையுமே ஆண்டவர் அப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆகவே இந்த நாளில் நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, இனிமேல் ஆண்டவரே எந்த ஒரு நான் ஆராதனையும் ஓய்வு நாளையும் நான் என்ன செய்ய மாட்டேன், வீணடிக்க மாட்டேன் ஆண்டவரே. நான் உம்முடைய பாதத்தில் நான் இருப்பேன், உம்முடைய சமூகத்தில் நான் கண்டிப்பாக ப்ரெசன்ட் ஆவேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம இந்த நாளில் ஒரு முடிவெடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் நடக்கக்கூடிய எல்லா வேலைகளிலும், நம்முடைய பிரயாணங்களிலும், பிள்ளைகளுடைய படிப்பிலும், தொழிலிலும், எல்லாவற்றிலும் ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்தப் போகிறார். God bless you. நம்ம ஜெபிப்போம். எங்களை மிகவும் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளை கட்டளையிட்டதற்காக நன்றி. இப்போதும் கர்த்தாவே, உம்முடைய சமூகத்தில் இந்த 2024 February முதல் நாளில் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஆண்டவரே எங்களை தாழ்த்தும்படிக்கு, உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படிக்கு நீ தந்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களை உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலையும் பாருங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக கர்த்தாவே ஆண்டவரே, பரிசுத்த பவுல் ஆண்டவரே எதற்காக பிடிக்கப்பட்டனோ அதற்காக நான் ஆசையாய் தொடர்கிறேன் என்று சொல்கிறார். அது மாதிரி நாங்களும் கூட ஆண்டவரே ஆசையாய் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி தொடர எங்களுக்கு நீ உதவி செய்வனுமாய் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. அவ்வாறு நீ செய்கிறதற்கு உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவ்வளவு நாளும் ஆண்டவரே ஏதாவது ஒரு காரியங்களில் நாங்கள் பின்தங்கி காணப்பட்டிருப்போமானால் தயவு கூர்ந்து ஒரு விஷயம் எங்களை மன்னித்து ஆண்டவரே எஞ்சியுள்ள நாட்களை நாங்கள் உம்முடைய சமூகத்தில் பயபக்தியோடு நாங்கள் ஆண்டவரே அதை கடைபிடிக்க கிருபை தருமாய் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. அவ்வாறு நீ செய்கிறதற்காக நன்றி அப்பா, நன்றி. நீரே காத்துக்கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. படிக்கும் பிள்ளைகளுக்கு தேவை ஞான அறிவு புத்தி விவேகம் தாங்க. இந்த மாதத்திலும் கூட தங்கள் திருமண நாள், பிறந்த நாள், இன்னும் பல விசேஷ நாட்களை கொண்டாடும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய தயவுள்ள கரம் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். விசேஷமாக பொது தேர்வு எழுத போகும் அருமையான குழந்தைகளோடு உம்முடைய அன்பின் கரம் இருக்கட்டும்ப்பா. அதேபோல் போட்டித் தேர்வுகளுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் உம்முடைய அன்பின் கரம் கூட இருந்து எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உயர்ந்த இடங்களில் இருக்கும்படிக்கு நீர் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவ்வாறு நீர் காத்து வழிநடத்துறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அன்பும் ஐக்கியம் சமாதானம் சந்தோஷம் சௌக்கியம் நம் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் சதா காலம் நிறைவாய் தங்கியிருப்பாராக. ஆமேன். ஸ்தோத்திரம்.